After long time video போடுறேன். இன்றைக்கி வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு என்ன செய்கிறேங்கிறத காட்டுறேன். லஞ்சுக்கு வந்து நூக்கல் குழம்பும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் புதினா சட்னியும் செய்யலான் இருக்கேன். நூக்கல் குழம்புக்கு கடாய் வச்சுட்டு எண்ணெய், கடுகு, ஜீரகம் இதெல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சம் சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலையே போட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இந்த பக்கம் சைடில் நம்ம குக்கரில் சாதத்தையும் வச்சு விட்டுடலாம். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை போட்டு அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தக்காளி கூடவே வந்து கொஞ்சம் உப்பையும் போட்டு சீக்கிரமாக வணங்குறதுக்காக உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், கரம் மசாலா இது எல்லாத்தையும் போட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வணக்கி எடுத்துக்கலாம். அடுத்து கட் பண்ண காயை போட்டு நல்லா கிளறிக்கோங்க. காய் ஓரளவு லைட்டாக வெந்து வரதுக்காக மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து கொஞ்சமாக காய் வேகணும், இன்னும் கொஞ்சம் வேகிறதுக்காக நம்ம கொஞ்சம் தண்ணி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். சைடில் 1/4 கப்பு தேங்காய், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை, 2 முந்திரி பருப்பு இது எல்லாத்தையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்து வந்துடலாம். காய் வெந்ததும் நம்ம அரைச்ச இந்த தேங்காய் பேஸ்ட்டை வந்து நல்லா ஊற்றி கொதிக்க விட்டுறலாம். சைடில் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லியும் வந்து ஒரு அடசல் வந்து நான் ஊற்றி வச்சுட்டேன். அவ்வளோதாங்க. கடைசியாக வந்து கொஞ்சமாக புளி தண்ணியை வந்து புளியை வந்து கரைச்சி நம்ம அதில் ஊற்றிடலாம். எண்ணெய் பிரிஞ்சு வர நல்லா கொதிக்க வச்சு இறக்கிடலாம். கடைசியாக மல்லித்தழையை கொஞ்சோண்டு போட்டு இறக்கி சாப்பிட வேண்டியது தான். பாய்.